அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 4/5/2025 சித்திரை மாதத்தின் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டிற்குரிய ஒரு நாள். இந்த நாள்லேயே அக்னி நட்சத்திரமும் ஆரம்பமாயிருக்கு. இந்த நாளில் இன்னொரு சிறப்பு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சப்தமி திதி. இந்த சப்தமி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு உகந்த ஒரு திதியாக கருதப்படுது. இந்த நாளில் பிற்பகல் 1:20 முன்னாடி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, இந்த ஒரு தீபத்தை ஏற்றி இந்த ஒரு வரியை சொல்லுங்க. இந்த நாளில் மீன்களுக்கு பொரிய உணவாக கொடுங்க. மீன்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் உணவளிக்கும் போது உங்களுக்கு பணவசியம் உண்டாகும், செல்வம் சேரும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. ஒவ்வொரு நாள்லையும் செய்யக்கூடிய எளிமையான சூட்சம வழிபாட்டு முறைகளை பற்றி நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், வருகிற சித்ரா பௌர்ணமியில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் ஜெபமணி மாலைகள் எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். ஜெபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ இந்த தீபத்துக்கு முதல்ல தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமை எடுத்து ஒரு தட்டில் பரப்பிக்கோங்க. தட்டில் பரப்பிட்டு அந்த கோதுமை மேலே உங்கள் பேரை எழுதுங்க. உங்கள் பேரை உங்கள் மோதிர விரல்ட்டு எழுதுங்க. எழுதிட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கிழக்கு திசை நோக்கி ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு ஓம் பிராமி தேவியே நமக, ஓம் பிராமி தேவியே நமக எனும் மந்திரத்தை 27 முறை சொல்லணும். இந்த நேரத்தில் பிரசாதமாக ஒரு டம்ளர் பால் வைங்க. அந்த பாலை நீங்கள் குடிச்சிக்கலாம். அதாவது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த பாலை நீங்கள் குடிச்சிக்கலாம். தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் தான் இப்போ நான் சொன்ன இந்த மந்திரம். தவறாமல் இந்த சப்தமி, அக்னி நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை இப்படி சக்தி வாய்ந்த இந்த நாளில் இதை நீங்கள் செய்யும்போது ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியம் கூட கண்டிப்பாக குறையும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.